ஓட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றியத்தில் மொத்தம் 61 கிராம பஞ்சாயத்துகள் உள்ளன. பேரூராட்சி என்பது மருந்துக்கு கூட கிடையாது. புதியம்புத்தூர் இந்த பகுதியில் பெரிய ஊரானதால் இதை புதியம்புத்தூர் ஊராட்சியை பேரூராட்சியாக்க வேண்டும் என்று பல ஆண்டு காலமாக பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் கோரி வந்தனர். அந்த கோரிக்கைக்கு சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா அவர்களும் அடிக்கடி சட்டமன்றத்தில் பேசி அதற்கு வலு சேர்த்தார். மற்றும் வியாபார சங்கங்கள் இதற்கு பேரூராட்சியாக தரம் உயர்த்த பாடுபட்ட ஊடகங்கள் அனைத்துக்கும் நன்றி கூறுகிறோம். இந்த புதியம்புத்தூர் ஊராட்சி பேரூராட்சி ஆனதில் இந்த பொதுமக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த அரசுக்கு நன்றியை பொதுமக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். பேரூராட்சி ஆகிவிட்டது. ஆனாலும் புதியம்புத்தூர் மெயின் ரோடு மிகவும் குறுகலாக இருப்பதால் சில ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலையை, அதாவது கழிவுநீர் கால்வாய் வரை தார் ரோடு அமைத்து சாலை அகலமாக்கி போக்குவரத்து சீராக நடைபெற இந்த அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும்.